வணக்கம். டெல்லியில் ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளருமான OPS அவர்கள் சந்தித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய ஓ பன்னீர்செல்வம் டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு முதன் முறையாக அமித்ஷாவை சந்தித்து OPS பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அமித்ஷா அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சென்னை வந்திருந்த பொழுது அவரை சந்திப்பதற்கு OPS அவர்கள் பலமுறை முயற்சி மேற்கொண்டார். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி விமான நிலையம் வந்திருந்த பொழுது அரியலூரில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் சென்றிருந்தார். அப்பொழுது அவரை சந்திப்பதற்கு தொடர்ந்து OPS அவர்கள் அனுமதி கேட்டிருந்த நிலையும் தங்களை உரிய முறையில் மதிப்பளிக்கவில்லை என்று சொல்லி கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அவர் அறிவித்தார். இந்த சூழலில் டிசம்பர் 10ஆம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பினை அவர் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். அவர் பார்த்தோம்னால் அஇஅதிமுக ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி வந்த நிலையில் அதிமுகவுடன் இணைவாரா அல்லது புது கட்சியை துவங்குவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பாரதிய ஜனதாவின் அழைப்பின் பேரில் தனது மகனுடன் டெல்லி சென்றதாக கூறப்படும் OPS மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து 20 நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனையின் பொழுது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் உடன் இருந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த 20 நிமிடங்கள் ஆலோசனையின் பேரில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்றும் ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் OPS அங்கம் வகித்து வந்தார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதிமுகவுடன் பாஜக மீண்டும் கூட்டணி வைத்தது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS விலகுவதாக அறிவித்தார். அதிமுக கூட்டணி வைத்த அதிருப்தி பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது OPS நேரம் கேட்டும் சந்திக்க முடியாமல் போனதால் OPS கூட்டணியிலிருந்து விலகியதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பாஜக மூத்த தலைவர்கள் OPS உடன் பேச்சுவார்த்தை நடத்த மேற்கொண்ட முயற்சிகள் பலன் இல்லாமல் போனது. இதைத் தொடர்ந்து கடந்த 24ஆம் தேதி சென்னை வேப்பேரியில் நடந்த அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் கூட்டத்தில் பேசிய OPS வரும் 15ஆம் தேதி முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த நிலையில் பாஜக அழைப்பின் பேரில் தனது மகனுடன் டெல்லி சென்றதாக கூறப்படும் OPS அமித்ஷாவை 20 நிமிடங்கள் சந்தித்து ஆலோசித்திருக்கிறார். இந்த ஆலோசனையில் அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? அஇஅதிமுகவுடன் இணைந்து பயணிப்பாரா அல்லது புதிய கட்சியை தொடங்கி அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது தவெகவில் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து பல்வேறு புதிய மாற்றங்களும் தமிழக அரசியலில் அரங்கேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டிசம்பருக்கு பின்பு பல்வேறு முக்கிய மாற்றங்களும் அதிமுகவில் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் OPS என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இன்னும் ஒரு அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.